எத்தே.
என்னம்மா சின்ன பொண்ணு, எதுவும் வேணுமா?
எத்தே, காலையிலேருந்து வயிறு ஒரு மாதிரி வலியா இருக்குதே, அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாமா?
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா மைனி, திடீர்னு எப்படி வயிறு வலி வரும்? ஓ, அண்ணனுக்கு இன்னைக்கு சம்பள தேதி இல்ல. இப்பெல்லாம் அண்ணன் சம்பளத்தை அம்மா கிட்ட தானே கொடுக்கறாங்க. பணத்தை ஆட்டையை போடுறதுக்கான வழியோ? வயிறு வலியா? என்னமாச்சு?
என்னன்னு தெரியலத்த, சாப்பிட்டதுலேருந்து அடி வயிறு ஒரு மாதிரி வலிக்குது. அதான் ஒரு 2000 ரூபா போல ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போய் காமிச்சிட்டு வந்துருவேன்.
இந்த அடுப்புல சாம்பார் இருக்கு, அதை இறக்கி வச்சுட்டு நானும் கூட வரேன். அப்பப்ப வயிறு வலி வாய் வலின்னு சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன ஏதுன்னு முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வரும்.
எத்த வேணாம் அத்தை, இந்த முடியாத காலத்துல நீங்க என்னத்துக்கு கூட வரீங்க? நான் மட்டும் போயிட்டு வரேன்.
ஏன் மைனி, நான் வேணா வரட்டுமா?
இவ இருக்கிற வரை இந்த வீட்டுல நம்மளால நிம்மதியே இருக்க முடியாது. ராதிகா, ஏம்மா உனக்கு சிரமம்? பாவம், நீயே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எப்போவாவது நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுக்கிற. உன்னைய போட்டு கஷ்டப்படுத்துறத வேணாம். இந்த நான் மட்டும் போயிட்டு வரேன்.
என்ன மைனி, உங்களை எப்படி நாங்க தனியா அனுப்புறது? நானும் தான் கூட வருவேன்.
ஏழரை நாட்டு சனியை உன்னை விடாம கூடவே சுத்துன்னு காலையில சொன்னது சரியா தானே இருக்கு. இவளை வச்சுக்கிட்டு ஒன்னும் செய்ய முடியல.
மைனி கிளம்பலாமா?
இல்லம்மா வேணாம். இப்பந்தான் எனக்கு ஞாபகம் வருது, எங்க அம்மா போன்ல எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கு போய் அலைய வேணாம், எதுவும் சுக்கு தண்ணி இஞ்சி தண்ணி போட்டு குடி, வயிறு வலி எதா இருந்தாலும் சரியா போயிடுன்னு சொன்னாங்க. ஏத்த கொஞ்சம் வெண்ணெய் மட்டும் வச்சு கொடுங்க, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம்.
கூட வந்தா எங்க குத்தெல்லாம் தெரிஞ்சிரும்னு எப்படி கதையை மாத்துறாங்க பத்தியா? ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எங்க அம்மா கிட்ட நல்லா வசமா மாட்டி விடுற.
ஏம்மா ராதிகா, மைனிக்கு வாய் ஒரு மாதிரி பரபரன்னு இருக்கு, எதுவும் திங்கிறதுக்கு பண்டம் இருந்தா கொண்டு வாயேன்.
இப்படியே நல்லா உட்காந்து தின்னுகிட்டே இரு, அப்புறம் வாய் வலி வயிறு வலி வராமலா இருக்கும்.
என் மாமியாரை கூட ஏமாத்திரலாம் போல இருக்கு, ஆனா இந்த மாங்காய் மண்டையை ஏமாத்தவே முடியாது போல. எப்படியாச்சும் இவளை முதல்ல வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும்.
அம்மாடி, உள்ளார பைய இருக்கு பாரு, மஞ்சள் கலரு, அதை கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வரியா?
என்னங்க அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இந்த ரெண்டு சூடா இட்லி தர, அதை சாப்பிட்டுட்டு போங்களேன்.
இல்லம்மா இல்லம்மா, சாப்பிடல, எனக்கு நேரம் இல்ல. அத்த தங்கம், அந்த பைய வாங்கி உன் கையால கூட.
ஏன் உங்க தங்கச்சி கை தான் ரொம்ப ராசியான கையை, நாங்கெல்லாம் என்ன ஓட்ட கையா?
அப்படி இல்லம்மா, அப்பதுல இருந்து தங்கம் கையால வாங்கி பழகிடுச்சு, அதான்.
அட சும்மா தான் சொன்ன மாமா. இந்த தங்கம் இந்த பையன் அண்ணன் கிட்ட கொடு.
அத்தா, நல்லா சாமியை வேண்டுகிட்டு கொடு. அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஆ சரி, பார்த்து போங்க மாமா. சட்னி தாளிக்க வானல் அடுப்புல வச்சேன், நான் போய் அதை பாக்குறேன். ஏன் செத்த நீ இல்ல, அண்ணன் நல்ல காரியமா வெளியே போறாரு, அவரை வாசல்ல போய் நின்னு வழி அனுப்பிட்டு வராம இப்ப இந்த சட்னி தாளிக்க போறீங்களோ? ஏன் அந்த சட்னியை புறவு தாளிச்சுக்கிட்ட வேணாம்னு சொல்லுதே. வாங்க வாங்க, நடு வாசல்லே நின்னுக்கிட்டு எல்லாம் குறு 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 குறுன்னு கண்ணை வச்சு பாப்பாளுவேன். வெளியே எவனும் இருக்காளா இல்லையான்னு பாத்துட்டு அண்ணனை அனுப்பி விட்டுட்டு வாங்க. ஏய் அப்பா, ரொம்ப அக்கறைத்தான். இவ்வளவு அக்கறை இருக்கே, ஏன் நீ போய் அனுப்பி விடுறதே? எனக்கு தெரியாதா என்ன? இதெல்லாம் செய்யாம வேற எதுக்கு இந்த வீட்டுல என் அண்ணனுக்கு பொண்டாட்டியா நீங்க இருக்கீங்க? போங்க மைனி போங்க. என்ன பொண்டாட்டியோ, ஒரு புருஷங்கார வெளியே போன வாசல்ல நின்னு டாட்டா கட்டணும்னு ஒரு பழக்கம் கிடையாது.
எம்மா, அவதான் சொல்லிட்டல்ல, வாம்மா, நேரம் ஆகுது எனக்கு. அப்புறம் இதை மறந்துட்ட பாரு, கவி எங்க இருக்கான்? கவியை கூப்பிடு. மைனி, என்ன விஷயம்? ஏன் என்னைய கூப்பிடுறாங்க? தங்கம், மீனாட்சி வருவா, அவளை அந்த கடத்தேரு வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வர சொல்லு. வண்டியில போகையில பார்த்து போயிட்டு வர சொல்லு.
கவி,
எனக்கு நல்லா காது கேக்குது, சரியா? அப்புறம் தங்கம்
என்ன அதான் அவன் நேருக்கு நேரம் நிக்கிறான்ல, அப்புறம் என்ன தங்கம் தங்கம்னு இடையில நான் வேற எது சொல்றதா இருந்தாலும் அவன்கிட்டயே சொல்லு.
சரித்த சரித்த, வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். அண்ணன் வரட்டுமா?
என்கிட்ட எல்லாம் ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, உன் பொண்டாட்டி நிக்கிறாங்க பாரு, அவங்க கிட்ட சொல்லிட்டு போ. என்ன மாமா சரியா சாப்பிடுறதே இல்ல, இவ்வளவு நேரம் நின்னு பேசுனதுக்கு ஒரு 2 இட்லியை போட்டு வாயில போட்டிருக்கலாம்ல.
வேலை தலைக்கு மேல இருக்குமா, ஒண்டியா கடந்து அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டியதா இருக்கு. சாப்பாடு தானே வெளியில சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி, வண்டியில புகையில பார்த்து போங்க.
நீ அப்படியே சாப்பிடாம இருந்துடாத, நான் வெளியில கடையில சாப்பிட்டுப்பேன். சாப்பிடு சரியா? மச்சான் வேற ரெடியா இருக்குன்னு சொன்னாரு. நான் வேற ரொம்ப நேரம் எங்கேயே பேசிட்டேன்.
என்ன மாமா என்னாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, காலில் இடிச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான்.
மாமா செத்த உட்காந்துட்டு போங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. தண்ணி கொண்டு வரேன், குடிச்சிட்டு போங்க மாமா, புகையிலே தடுக்குது.
அட என்ன தானே காலை தடுக்கிறதுக்கு இல்லாம சகுனம் வைப்பாங்க. அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ சும்மா மனசு போட்டு குழப்பிக்காத. வார.
மாமா வண்டியில போகையில வரையில பார்த்து போங்க.
சரிம்மா, நேரம் ஆகுதுமா.
ஒரு வாரமா சரியா பச்சை தண்ணி கூட குடிக்கிறது இல்ல வீட்டுல. இந்த அங்க போய் சாப்பிட்றேன் இங்க போய் சாப்பிட்றேன்னு சொல்றாரு தவிர ஆளை பார்த்தா சாப்பிடுற மாதிரி தெரியல. ஆளு திரும்ப இழைச்சிட்டாரு. கொண்டி கட்டியா இருந்தா இப்படித்தான் அலையணும். இந்த கிளம்பியிலே வேற காலில் இடிச்சுக்கிட்டாரு. ஆத்தா மாதிரி ஆத்தா அவர் கூடவே இரு, அவர் போயிட்டு பத்திரமா வீடு திரும்பணும்.
மச்சான் பையெல்லாம் பத்திரமா வச்சிருக்கல்ல? ஆ, உள்ள ட்ரௌசர் உள்ளதான் வச்சிருக்கேன். என்ன மச்சான் இன்னும் இந்த 10 மணி வண்டியை காணோம்? இப்பெல்லாம் இவனுங்க சரியா வண்டி எடுத்துட்டு வர்றதே கிடையாது. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு அவனுங்க இஷ்டத்துக்கு வரானுங்க, அவனுங்க இஷ்டத்துக்கு போறானுங்க. நாம யார போய் என்னன்னு கேட்க முடியும் மச்சான்? தை மாசத்துக்கு தான் ஒரு கூற்று வாங்கலாம்னு இருக்கேன். காலையிலே வெய்ய மண்டைய பழக்குது, ஆனா சாயங்காலமான நல்ல மழை இருட்டுக்கிட்டு வருது. என்ன தலை ஒரு மாதிரி கிருகிருன்னு சுத்துது. ராசாத்தி காலையிலே சாப்பிட்டுட்டு போங்க மாமான்னு சொன்னான். அவ பேச்சு கேட்டு 2 இட்லியை சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். இப்படி வெறும் வயித்தோட வந்தது காலையிலே கிருக்கிருன்னு வருது. மச்சான் என்ன மச்சான் ஆச்சு? மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு. ஒன்றும் இல்லை மச்சான், வெய்ய எதிர் வெய்ய அடிக்குது இல்லை, அதனாலதான் இந்த பசு வர வரைக்கும் உட்காந்துருக்கேன்.
சில்பாக்கா யாரு போறாங்கன்னு பாரு, நம்ம ஊரோட அமைதி படை. அடடா மீனாட்சி, என்னம்மா மாமா வீட்டுக்கா? ஆ ஆமாக்கா. ஏக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம மீனாட்சிய மாதிரி ஒரு நல்ல பொண்ணு யாருக்கும் கிடைக்காதுக்கா. மீனாட்சியை கட்டிக்கிறவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். மாமா வீட்டுல எதுவும் பிரச்சனைன்னதும் நகையை தூக்கி அப்படியே கொடுத்துட்டாலாமே. அக்கா நான் கிளம்புறேன்க்கா. நில்லுமா, உன்கிட்ட தானே பேசுறோம். ஆனா என்ன பண்றது, பாவம் இவளும் நடையா நடக்கிற மாமா வீடே கதின்னு. அங்க இருக்கிறதுங்கெல்லாம் நாய் மதிக்கிற அளவுக்கு கூட இவளை மதிக்கல. அக்கா ஏன்க்கா இப்படி தேவையில்லாத பேசுறீங்க? என்ன மீனாட்சி, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? நீ உன் சின்ன மாமனையே சுத்தி வர்றது எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சே என்ன? எட்டி கீதா, சுத்தி வந்து என்ன பிரயோஜனம்? அவன் தான் இவளை கண்டுக்கவே மாட்டேங்கிறானே. அந்த வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி எல்லாம் உனக்கு இன்னும் தெரியல. அக்கா எல்லார பத்தியும் எனக்கு தெரியும். பல்லவி கல்யாணம் முடிஞ்ச பிறகு எனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம். பாத்தியா கீதா? பிள்ளை மனசு எப்படி கெடுத்து வச்சிருக்களவ பாரு. அது அந்த ராசாத்தி அவ மாமியார் இருக்காளவளே. எப்ப அவளுங்க சேர்ந்தா ஊரையே ரெண்டாக்கி கொண்டையில முடிஞ்சு பாழுவ. ஏமா இன்னுமா அவள பத்தி புரிஞ்சுக்காம இருக்க? இந்தா நீ நகை குடுக்கற இல்லையா, அதனாலதான் அவ குழந்தனுக்கு உன்னைய கட்டி குடுக்கறேன்னு உன்கிட்ட சொல்லிருப்பா. சும்மா ஊமை கொட்டானாட்ட இப்படியே இருக்காத. அவன் பிடிக்கல வேணாம் அப்படி இப்படித்தான் சொல்லுவேன். அவன் தான் மைனி பேச்சை கேட்டு மயங்கி கிடக்குறானே. நீ தான் எதுவும் சொல்லி அவனை உன் பக்கம் கொண்டு வரணும். அவனை மட்டும் நீ கட்டிக்கிட்ட அப்புறம் அந்த குடும்பத்தோட குடுமையே உன் கையில தான். ராஜ்யமே மீனாட்சி ராஜ்யமா தானே இருக்கும். ஏடி என்னடி, ஒரு பொம்பளை மனசு வச்சா மழையையும் கையில கொண்டு வந்துக்கல. நீ என்ன, நீ ஒண்ணும் தெரியாதவளா இருக்க. இப்ப பல்லவி கல்யாணம் முடியட்டுன்னு தள்ளி போடுறாங்க. அப்புறம் அடுத்து அவ மவ இருக்கா, அவ பெரிய மனுஷி ஆகட்டும்னு தள்ளி போடுவாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும். உனக்கு வேற எவனையாவது பார்த்து உன் அண்ணங்கார கட்டி கொடுப்பேன். உன் மனசுக்கு பிடிச்சவனே நீ கட்டிக்கணும்னா நீ தான் புடிவாதமா நிக்கணும். எல்லாம் உன் கையில தானே இருக்கு. கீதா, நம்ம சொல்றது இன்னுமா அவளுக்கு புரியாம இருக்கும்? அவ என்ன சின்ன குழந்தையா? என்னக்கா ஒண்ணும் பேசாம போறா? பத்த வச்சது பத்திக்குமா இல்ல அப்படியே புசுன்னு போயிடுமா? போகட்டும் போகட்டும், அங்கதானே போறா. அடுத்தது என்ன நடக்குன்னு பாக்கும். இப்ப பத்தலன்னா என்னடி, அடுத்த முறை வருவல்ல, அப்ப இன்னும் நாலஞ்சு சேர்த்து கொளுத்தி போட வேண்டியது. <laughs> சரியா சொன்னீங்கக்கா.
மச்சான், எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் இங்க தான் கட்டிலு பீரோ எல்லாம் சொந்தமா செஞ்சு கொடுக்குறான். நம்ம பல்லவி கல்யாணத்துக்கும் அவங்ககிட்டயே ஆர்டர் கொடுத்துடலாமா? தெரிஞ்சவங்கள வச்சு செஞ்சா வேலையும் நல்லா இருக்கும், பணமும் எதுவும் கூட குறைச்சு கொடுக்கலாம். என்ன இது மறுபடியும் தலையை சுத்துது? இப்பந்தான் ஒரு டீ குடிச்சோம், நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. ஏன் இப்படி இருக்கு? என்ன மச்சான், நான் பேசிக்கிட்டே வரேன், நீங்க எதுவுமே சொல்லாம வரீங்க. ஏன் இப்படி வேர்க்குது உங்களுக்கு? இல்ல மச்சான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போங்க போங்க. தே வேலை.
ரசாத்தியக்கா, மைனி, எத்தே, என்ன வீட்ல யாரையும் காணோம்? எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஏ மீனாட்சி, இதான் சரியான நேரம். கவி மாமா எப்படியும் ரூம்ல தான் இருப்பாரு. எப்படியாவது அவரை பார்த்து தனியா பேசி எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சிட வேண்டியது. இல்ல அந்த கீதா மைனியும் ஷில்பாக்காவும் சொன்ன மாதிரி ஆயிடும். இந்த வாய்ப்பை விடக்கூடாது. மாமா இங்கதான் தூங்கிட்டு இருக்கீங்களா?
ஏய் ஏய் ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படியா ரூம்குள்ள சத்தம் போட்டுட்டு வருவாங்க?
என்ன மாமா, போன முறை வந்த போதே ரூம்குள்ள சத்தம் போடாம ஏன் வரேன்னு கேட்டீங்க. இப்ப சத்தம் போட்டுட்டு வந்தா ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு வரேன்னு கேக்குறீங்க? நான் என்னதான் செய்ய? உங்களை கூப்பிட்டாலும் திட்டுறீங்க.
இப்போ உனக்கு என்ன வேணும்? ஏன் என் ரூம்க்கு வந்த? வெளியே போ முதல்ல.
இங்க பாருங்க மாமா, இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாம நான் போறதா இல்ல. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா இல்லையா?
ஏய், பக்கத்துல வந்து நின்னு பேசுற, மேல கை வைக்காத, எட்ட போ. யாரும் வந்து பார்த்துட்டா என்ன ஆகுறது? தயவு செஞ்சு வெளியே போறியா?
நீங்க என்ன வேணா திட்டிக்கோங்க, ஆனா நான் இந்த ரூமை விட்டு வெளியே போகிறதா இல்ல. என்னை கட்டிப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பதான் போவேன்.
இந்த மாதிரி எல்லாம் அழுது டிராமா பண்ண நீ சொல்றத நான் கேட்பேன்னு நினைச்சுக்கிட்டியா? தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே போ. இந்த மாதிரி நீயும் நானும் தனியா இருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னா என்னதான் தப்பா சொல்லுவாங்க.
யாரு சொல்லுவா? அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க, வீட்ல யாரும் இல்ல. ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ், அப்படி மட்டும் சொல்லாதீங்க. என்னை வெளியே போன்னு சொல்லாதீங்க.
ஏய் ஏய், என்ன பண்ற? தள்ளி நில்லு.
நான் போக மாட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? என்னை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
ஏய் மீனாட்சி, தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுறத யாராவது பார்த்தா அவ்வளவுதான். உனக்கும் அசிங்கம், எனக்கும் அசிங்கம்.
அப்ப எனக்கு உங்களை பிடிக்கும் தானே?
ஐயோ, எத்தனை முறை உன்கிட்ட சொல்றது? எனக்கு இந்த கல்யாணம் கன்றாவி இதுல எல்லாம் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல.
அப்ப கடைசி வரை கல்யாணமே பண்ணாம இருக்க போறீங்களா? உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம், பிள்ளைங்கன்னு எதுவும் வேணாமா?
எனக்கு என் அண்ணன் பிள்ளைங்க இருக்காங்க, என் அண்ணன் என் மைன் இருக்காங்க, அது போதும். தயவு செஞ்சு நீ என்னை விடுறியா?
நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்ப போறதில்ல. உங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சே ஆகணும்.
ஐயோ என்னடா இது, இவ தொல்லை தாங்க முடியல.
நீங்க சொன்னாதான் நான் வெளியே போவோமாமா.
யாரும் வந்துட போறாங்க.
டேய் கவி, என்னடா இதெல்லாம்? ஏ மீனாட்சி, நீங்க என்ன பண்ற?
அக்கா அக்கா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுக்கா.
யார் இல்லாத நேரத்துல வீட்ல ரெண்டு பேரும் தனியா என்ன பண்றீங்க? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா சீ அசிங்கம். டேய் கவி, என்னடா நீயா?
அக்கா நான் சொல்றதை கொஞ்சம் கேக்குறியா?
மைனி மைனி பாருங்க மைனி, உங்க தம்பிய யாரும் வந்துருவாங்க, வேணாம் கைய விடுங்க மாமான்னு சொல்லியும் அவரு கேட்க மாட்டேங்கிறாரு. வீட்டுலதான் யாரும் இல்லையேன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாரு மைனி.
ஏ மீனாட்சி!
மாமா மாட்டிக்கிட்ட பிறகு இனி என்ன செய்யறது மாமா? எல்லா உண்மையும் சொல்லிதானே ஆகணும். டேய் என்னடா இது, என் தம்பி எப்படி எல்லாம்
அக்கா அக்கா சொல்றதை தயவு செஞ்சு கேளுக்கா.
இப்படி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டியே. சீ, நீ இப்படி இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல கவி.
அக்கா.
உன் வாயால என்ன அப்படி கூப்பிடாத.
ஐயோ மச்சான், டேய் வேலு வேலு இங்க வாடா. என் மச்சான் மயங்கி விழுந்துட்டாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல, வாடா. தூக்குடா தூக்குடா, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம், என்ன ஆச்சுன்னு தெரியல. நர்ஸ், இந்த பேஷண்ட்டுக்கு சீக்கிரம் எமர்ஜென்சி இன்ஜெக்ஷன் போடுங்க. இவர் கூட வந்தவங்களே வர சொல்லுங்க. டாக்டர் டாக்டர், என் மச்சனுக்கு என்ன ஆச்சு டாக்டர்? நல்லா தான் டாக்டர் கூட பேசிட்டு வந்தாரு, திடீர்னு பார்த்தா கீழே மயங்கி விழுந்து கிடக்காரு. எனக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல டாக்டர். இருங்கப்பா, இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஒன்னும் இல்லை அவருக்கு. டாக்டர், ஏன் டாக்டர் மூக்குல எல்லாம் இந்த மாதிரி வச்சிருக்கீங்க? ஐயோ, வீட்டுல யாரும் கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன்? கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளுங்க. அவருக்கு மைல்டு அட்டாக் வந்திருக்கு. டாக்டர் என்ன சொல்றீங்க? ஆமாப்பா, அவருக்கு லைட்டா நெஞ்சு வலி வந்திருக்கு, அதனாலதான் மயங்கி விழுந்திருக்காரு. உடம்பும் கொஞ்சம் வீக்கா இருக்கு. என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லப்பா, பயப்படுற மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது. இவர் வயசுல இருக்கிறவங்களுக்கு இது வர்றது சாதாரணம் தான். இருந்தாலும் மறுபடியும் இந்த மாதிரி வராம பாத்துக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஐயோ டாக்டர், இப்போ நாங்க என்ன செய்யணும் அதை சொல்லுங்க டாக்டர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அவர் கண்ணு முழிச்சதும் அவரை கூப்பிட்டுட்டு போயிடுங்க. பிறகு ரெகுலராக செக்கப்புக்கு வாங்க. கூடவே ஒரு ஆஞ்சியோ சர்ஜரி பண்ணீங்கன்னா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப மனசு சங்கடப்படுற மாதிரியோ அப்படி இல்லை ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியோ ரொம்ப அதிர்ச்சி தர மாதிரியோ எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட சொல்லுங்க. மச்சான் மச்சான் இப்ப தங்கச்சிக்கு நான் என்ன பதில் சொல்றது மச்சான்? நல்லா இருந்த மனுஷன் இப்படி படுத்த படுக்கையா கிடக்குறியே. மச்சான் மச்சான் கண்ணை திறந்துட்டியா? என்னாச்சு எனக்கு? காலையிலேருந்து ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்துச்சு. திடீர்னு எப்படித்தான் மயக்கம் வந்ததுனே தெரியல, அப்படியே விழுந்துட்டேன். போகையிலே ரசாத்தி கால் தடுக்குது மாமா, உட்காந்துட்டு போங்கன்னு சொன்னா. அவ சொன்னது சரியாதான் இருக்கு. என்ன இது, ஏன் மூக்குலெல்லாம் இதை வச்சிருக்காங்க? சரியா ஒரு வாரமா சாப்பிடல, அதனால தானே மயக்கமா இருக்கு. மச்சான் டாக்டர் உனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லியிருக்காரு மச்சான். என்ன மச்சான் சொல்ற? மச்சான் பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லையே மச்சான், மனசு கொஞ்சம் தைரியமா வச்சுக்க. சும்மா சாதாரண வலி தானே, எல்லாருக்கும் இந்த வயசுல வர்ற வலி தானே மச்சான். ஒரு 2-3 வாட்டி ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்தா எல்லாம் சரியா போயிடுன்னு சொல்லியிருக்காரு. மச்சபடி வேற எதுவும் இல்லை மச்சான், நீ மனசு போட்டு எதுவும் குழப்பிக்காத. உன் நல்ல மனசுக்கு ஒன்றும் ஆகாது. கடவுளே, என் குடும்பமே என்னை நம்பி தானே இருக்கு. எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அவங்கள யார் பாத்துக்கிறது? மச்சான் அப்படிலாம் எதுவும் ஆகாது மச்சான். அப்படித்தான் நான் உன்னை விட்டுருவேனா? தங்கச்சிக்கு போன் அடிச்சு நான் வர சொல்லட்டுமா? வீட்டுல யாருக்கும் எதுவும் தெரியாது. இல்ல மச்சான் வேணாம், இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். பல்லவி கல்யாணத்தை எப்படி பண்ண போறோம்னே எல்லாரும் பெரிய கவலையில இருக்காங்க. அதுக்கு இடையில இதையும் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் உசுரே போயிடும். எனக்காக ஒண்ணு பண்றீங்களா? இந்த விஷயம் நம்மளோட இருக்கட்டும். ராசாத்திக்கோ தங்கத்துக்கோ வேற யாருக்கும் தெரியக்கூடாது. சத்தியம் பண்ணுங்க மச்சான். எப்படி மச்சான் யாருக்கும் தெரியாம இருக்கிறது? என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சுதானே ஆகணும். இப்போதைக்கு சொல்ல வேணாம், கல்யாணம் நல்லபடியா முடியட்டும். சரி மச்சான் சரி, நான் யாருக்கிட்டையும் சொல்லல.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு.